வணக்கம். தமிழக அரசின் சார்பில் இன்று மாநில கல்விக் கொள்கையானது வெளியிடப்பட்டது. இதனை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சற்று நேரத்திற்கு முன்பு வெளியிட்டார். இந்த கல்விக் கொள்கையில் இந்த வருடம் முதலே 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பழைய நடைமுறையான 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு மட்டுமே பொதுத் தேர்வு நடத்தப்படும் எனவும் தற்பொழுது அறிவிப்பானது வெளியாகியிருக்கிறது. 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி நடைமுறை தொடரும் எனவும் தற்பொழுது மாநில கல்விக் கொள்கையில் அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. அதே போன்று இருமொழி கொள்கை என்பதுதான் தமிழகத்தின் கட்டாயம். அதனால் இருமொழி கொள்கை தான் தொடரும் எனவும் தற்பொழுது இந்த தேசிய மாநில கல்விக் கொள்கையில் அறிவிப்பு வெளியாகி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று விளையாட்டு பீரியடுகளில் பார்த்தோமெனால் மாணவர்களை விளையாட்டுவதை கட்டாயப்படுத்த வேண்டும். அதைத் தொடர்ந்து மற்ற பாடங்களை எடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும் தற்பொழுது குறிப்பிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பல்வேறு அம்சங்கள் அடங்கிய இந்த மாநில கல்விக் கொள்கையானது முழு தகவல் அறிக்கையாக வெளியிடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதை ஒவ்வொரு ஆசிரியர்களும் முறையாக பின்பற்ற வேண்டும் என்றும் இதை மீறுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது வரை தேசிய கல்விக் கொள்கையை தமிழகம் ஏற்க மறுப்பதும் குறிப்பிடத்தக்கது. மற்ற மாநிலங்களில் தேசிய கல்விக் கொள்கை ஏற்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது தமிழக அரசின் சார்பில் மாநில கல்விக் கொள்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. 8ஆம் வகுப்பு வரை ஆல் பாஸ் நடைமுறை தொடரும் எனவும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு மட்டுமே பொதுத் தேர்வு எனவும் உறுதியாக உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதனால் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருப்பது. அதே போன்று இடைநிலை வகுப்புகளுக்கு உயர்கல்வி வழிகாட்டி கட்டடங்களை அறிமுகப்படுத்துதல், தொழில் கல்வி இணைப்புகளை ஊக்குவித்துதல், மொழிக் கொள்கை இருமொழி கொள்கையை கட்டாயமாக அமல்படுத்துதல், அதே போன்று வயது வந்தோர் கல்விக்கான கலை திட்ட பாடப்பொருள், உடற்கல்வியை வலுப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் அடங்கிய இந்த கையேடானது தற்பொழுது வெளியிடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று நாட்டுப்புற கலைகள், தெருக்கூத்து, கரகாட்டம், தற்காப்பு கலை வடிவங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகுப்புகளையும் மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் கல்வியை தாண்டி மற்ற மேம்பாட்டுகளையும் அறிமுகப்படுத்தினால்தான் மாணவர்களுக்கு தனித்திறனுடன் விளங்குவார்கள் என்பதும் இந்த மாநில கல்விக் கொள்கையில் தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பாடத்திட்டங்களில் எளிய செயல் திட்டங்கள், மதிப்பீட்டு கூறுகள், வகுப்பறை உத்திகள், பன்மொழி மின்னிய பாடப்பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களும் புகுத்தி பாடங்களை எடுக்க வேண்டும் என்றும் தற்பொழுது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு இன்னும் மத்திய அரசின் சார்பில் என்ன பதிலளிக்கப் போகிறார்கள் என்பதை பார்த்தோமேனால் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கல்வி என்பது இன்னும் பொது பட்டியலில் இருக்கிறது, அதை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்று தொடர்ந்து தமிழக அரசின் சார்பில் வலியுறுத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்பொழுது மாநில கல்விக் கொள்கையை மத்திய அரசு ஏற்குமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனாலுமே கூட மாநில கல்விக் கொள்கையில் பல்வேறு முக்கிய அம்சங்களும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் 5 வயது முதலே குழந்தைகளை பள்ளியில் சேர்க்க முடியும் என்பதனையும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 3 வயது 4 வயது குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்பதையும் இந்த கல்விக் கொள்கை தெளிவாக விளக்கி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.